Hi friends, welcome to Anna Amma Samayal. நான் உங்கள் ராதிகா மனோஜ். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, கோதுமை புட்டு, அதுக்கு பச்சை பயிறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தி குழம்பு. அதுதான் இன்றைக்கி நமக்கு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் ரெசிபி. வாங்க அது எப்படி செய்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. Welcome to அண்ணா அம்மா சமையல்.
சாதம் வந்து வெந்து வருது. கட்டஞ்சாயா கொதிக்க வச்சது. இது பச்சைப்பயிறு. பச்சைப்பயிறு வந்து வேக வச்சுருக்கோம், அது வெந்துடுச்சு. இப்போ அதை இறக்கிக்கலாம். இந்த பச்சைப்பயிறு எதுக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை புட்டுக்கு தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ கோதுமை புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இந்த பச்சை பயிர் வேக வச்சுருந்தாலும் அது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கோதும்பு வந்து பொடி பண்ணி வச்சுருந்தாலும், நம்ம கோதும்பு வந்து எப்போவுமே பொடி பண்ணி வைப்போம்ல, அதை எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம் கொஞ்சம். ஏன்னா வந்து புட்டு செய்யும்போது, குழா புட்டு செய்யும்போது இது மாதிரி சூடு பண்ணிவிட்டு நம்ம அதை க தண்ணி போட்டு தெ தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நம்ம புட்டு மாதிரி ரெடி பண்ணோம்னா நல்லா புட்டு சூப்பராக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் வாணலில் வந்து இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க நல்லா. பாருங்கள், சூடு பண்ணியாச்சு. இப்போ இது நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இந்த பச்சை பயிருக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இதில் வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகா கீரி ரெண்டாக கட் பண்ணதும் போட்டுக்கினேன். இந்த வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா கீரி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு தட்டினது போட்டுக்கோங்க இது கூடவே. இந்த பூண்டு வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பச்சை பயிரை இதில் போட்டுடலாம். இந்த பச்சை பயிரை போட்டு உப்பு எவ்வளோ தேவையானது போட்டுக்கோங்க. உப்பு நான் வந்து வேக வைக்கும்போது போடலை, அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போடுங்க. வேக வைக்கிற மாதிரி போட்டிங்கன்னா அப்போ கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக தான் போடுறேன்.
இந்த பயரோட கொஞ்சம் தண்ணி இதில் இருக்குது, ஈர்ப்பாக இருக்குது, அது கொஞ்சம் லைட்டாக வற்றட்டும். நல்லா வத்திடுச்சு தண்ணியெல்லாம். இப்போ வந்து இதில் தேங்காவை போட்டுக்கலாம். நான் தேங்காய் திருகுன தேங்காய் தான் போட்டிருக்கிறேன், அரைச்ச தேங்காய் கிடையாது, திருகுன தேங்காய். அவ்வளோதாங்க, இந்த பச்சை பயிறு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இப்போ வந்து இது புட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த புட்டுக்காக தான் இதை செய்கிறேன் நான். புட்டு கோ கோதுமை புட்டுக்காக தான் செய்கிறேன். இப்போ நம்ம கோதுமை புட்டு அந்த மாவு வந்து குழச்சிக்கலாம். பாருங்கள், கோதுமை புட்டு பார்த்திங்களா, அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது பார்த்திங்களா. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் அது வந்து நல்லா வரும். அதுக்கு தான் நம்ம வதக்க சொல்கிறோம். வறுத்தா தான் இந்த மாதிரி நம்ம உதிரி உதிரியாக பார்க்கலாம். இல்லைனா வந்து ஒரு மாதிரி கட்டை பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? புட்டுங்கூட வச்சுருக்கோம்ல, இந்த புட்டுங்கூடத்தில் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீரகத்தோட ஃப்ளேவர் வந்துட்டு அந்த புட்டு அந்த ஆவி அடிக்கும்ல, அந்த ஆவி வழியாக அந்த இந்த கோதுமை புட்டில் வந்துடும், அந்த டேஸ்ட்டு வந்துடும், அந்த ஜீரகத்தோட டேஸ்ட்டு. அப்புறம் இதில் ஒரு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் இருந்தால் கட் பண்ணி போ தட்டி போடலாம். ஆனால் சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை, அதனால் வந்து வெறும் ஜீரகம் மட்டும்தான் போடுறேன். இப்போ இது கொதிக்கட்டும். பாருங்கள், இதுக்குள்ளே நம்ம வந்து அந்த சில்லு போட்டிருக்கோம், அதில் வந்து இந்த தேங்காவை போட்டுக்கலாம். தேங்காவை போட்டுட்டு அந்த மாவை கொஞ்சம் அள்ளி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சரசராக ஊ போகுது பாருங்கள். இந்த மாவு இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு. இப்போ இதில் மாவு போட்டாச்சு இந்த இது கூட. இப்போ திரும்பவும் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். திரும்பவும் மாவு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா மாவு எப்படி போகுது பார்த்தீங்களா, அப்படியே சர சரன்னு போகுது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தாங்க அந்த மா அந்த அந்த புட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம மேலே வந்து அதே மாதிரி தேங்காய் வச்சுக்கலாம்.
எனக்கு ஒரு கையில் கேமரா, ஒரு கையில் வந்து சாரி ஒரு கையில் செல்லு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு கையில் பண்ணிட்டுருக்கேன். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை அப்படியே மூடி போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு வைங்க, இல்லைன்னா மேலே தண்ணி பொங்கி வந்துடும். இப்போ இதை வச்சிடலாம். வச்சுட்டு இது மேலே வந்து ஆவி வரும். அப்போ வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா வரும் ஆவி. இப்போ இது கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டுங்க. புட்டு வந்துட்டு பாருங்கள், மூணு பக்கமும் நல்லா ஆவி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் புட்டு எடுத்துக்கலாம். திரும்பவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். வேறு லெவலுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புட்டு, கோதம்பு புட்டு, இந்த க பச்சை பயிறு பொரியல் சான்ஸே இல்லைங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, பாய். இது வந்து மத்தி மீன். இந்த மத்தி மீன் வந்து நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதே கூட இந்த மத்தி மீனுக்கு வந்து நம்ம தேவையான பொருள் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் எடுத்துருக்கேன் மத்தி மீனுக்கு. இந்த தேங்காய்க்கு வந்து சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மீன் குழம்புக்கு இந்த வெங்காயமும் இந்த இஞ்சி போட்டு தட்டிக்கலாம். இந்த வெங்காயம் போடக்கூடாது, சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் இதை போடுறேன். இதை போட்டு நல்லா தட்டிக்கலாம். இது ஒன்றும் பாதியமாக தட்டியாச்சு. இது நம்ம வந்து மீன் வேக வைப்போம்ல, அந்த சட்டியில் போடலாம். கூட்டி போட்டுடலாம். இது கூட ஒரு தக்காளி, ஒரு கொத்து கறிவேப்பிலை, மூணு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மிளகா பொடி மிளகா பொடி உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெய், அந்த பச்சை மிளகு, அந்த தக்காளி, இஞ்சி, வெங்காயம், மிளகாப்பொடி, மஞ்சி பொ மல்லிப்பொடி, இதை சரி சாரி மல்லிப்பொடின்ற மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு நம்ம இந்த மாதிரி பெரட்டிட்டு வச்சோம்னா செம்ம செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம குடம்புளி போடலாம். இது தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் வந்து அரைச்சிருக்கிறோம்ல, அதை போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாம். இதில் இதையும் நல்லா போட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. ஒரு ட்ரை ஒரு வாட்டி இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணின்றதை ஊற்றிக்கலாம். அதே உப்பு போட்டுக்கோங்க. முதல்ல உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த குடம்புளி தண்ணியில் ஊற வச்சுருந்தாலும் அதை போட்டுக்கலாம். இது வந்து இந்த குடம்புளி போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் குடம்புளி இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டு புளியை எடுத்துக்கலாங்க. இந்த குடம்புளி வந்து நல்லாயிருக்கும் இதில் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம அந்த மிக்சி ஜார் இருக்குதுல்ல, அது அந்த அந்த ஜாரில் இருக்கிற தண்ணி வந்து அது க அதில் தண்ணி ஊற்றிட்டு அலசிட்டு இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்க விடலாங்க. கொதி கொதித்து வர டைமில் நம்ம மீனை போட்டுக்கலாம். இதை கொதிக்க விடலாம். பாருங்க, இதை கூட்டி வச்சிருந்தாலும் இது நல்லா கொதிக்குது. இது இன்னும் நல்லா கொதிக்கட்டோங்க. அந்த புளியெல்லாம் பிடிச்சி வரட்டும். இது நல்லா கொதிக்குதுங்க. இந்த மீனை நம்ம இதில் போட்டுக்கலாம் ஒன்று ஒன்றா. மத்தி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவர் வேறு நாலு மீன் வேறு வறுக்கிறதுக்கு கேட்டிருந்தார். வறுக்கிறதுக்கு வைக்கணும். இல்லை எல்லாத்தையும் மீன் குழம்பு வச்சிட்டியா அப்படின்னு கேட்பார்.
ஒரு அஞ்சு மீன் வச்சுருக்கேன் வறுக்கிறதுக்கு. பாருங்கள், இதை வறுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், மீன் வறுக்கிறதுக்கு பரட்டி வச்சுருக்கேன். இது நைட்டு தான் வறுக்க போகிறேன். இதை அப்படியே ஃப்ரீசரில் வைக்க போகிறேன், ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நம்ம வெங்காயமும் தாளிச்சிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன், நீங்களும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. போட்டுக்கோங்க. வெந்தயம் இல்லைப்பா, வெந்தயம் இருந்தால் வெந்தயம் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வெந்தயம் இல்லைங்கிட்ட. கடுகு வெடிக்குது பாருங்க, வெடித்து முடிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது வந்து பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போட்டுக்கோங்க. ஏன்னா பெரிய வெங்காயம் வந்து விட சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வறக்கணும். இது வந்து காஞ்ச மிளகு கூட போடணுங்க. வெந்தயம் இல்லை, காஞ்ச மிளகும் இல்லை, அதனால் இதை வச்சு தான் நான் தாளித்து போடுறேன். வெந்தயம் காஞ்ச மிளகா இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? நல்லா தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் இது போட்டுக்கலாம், இந்த குழம்புல ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு சூப்பரான மீன் குழம்பு ரெடி. அருமையான மீன் குழம்பு ரெடி. இது இருக்க இருக்க அப்படியே திக்காயிடும். நீங்கள் நைட்டு பார்க்கும்போது தெரியும், நான் சாப்பிடும்போது தெரியும் பாருங்கள். இப்போ வந்துட்டு சேவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதம், அப்புறம் புட்டு. புட்டு வந்துட்டு கோதுமை புட்டு. கோதுமை புட்டுக்கு வந்துட்டு பச்சை பயிறு வந்து பொரியல் மாதிரி பண்ணியிருக்கு கோதுமை புட்டுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு துவையல் அரைச்சிருக்கேன். தேங்காய் துவையல், சீரகம் போட்டு மிளகா காஞ்ச மிளகு போட்டு தேங்காய் போட்டுட்டு இது ஒரு துவையல் அரைப்போம். இந்த துவையல் அரைச்சிருக்கோம். இதான் நம்ம வீட்டு இன்றைக்கி ஸ்பெஷல். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பெல் ஐட்டம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி சந்திக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மெயினாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. என்னோடய ரெசிபி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye. Thank you for வாட்சிங்.